ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் என்னை அள்ளிச் செல்லாயோ நாவல் பகுதி 12. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மண்டபத்தில் ஊரே கூடி இருக்கிறது. அத்தனை பேர் முன்னிலையில் நின்று அல்லவா கிருஷ்ணாவின் அப்பா அவனுக்கு இந்த திருமணத்தில் விருப்பமில்லை என்று கூறுகிறார். அது ஏன்? அதை அறியும் ஆவல் அனைவரின் முகத்திலும் பிரதிபலிக்க தங்கள் செவிகளை கூர்மையாக்கிய அனைவரும் கிருஷ்ணாவின் அப்பாவின் முகத்தையே உற்று பார்த்து கொண்டிருந்தனர். சற்று தள்ளி தன் அம்மாவின் அருகில் நிற்கும் தூரிகையை ஏளனமாக பார்த்த கிருஷ்ணாவின் அப்பா தொடர்ந்து பேசினார். ஒரு வாரமா இந்த கல்யாண பொண்ணு தூரிகை இருக்காளே, என் பையன்கிட்ட சரியா பேசுறதும் இல்ல பழகுறதும் இல்ல. அப்பவே என் பையனுக்கு இவ மேல சந்தேகம் வந்துருச்சு. நேத்து கூட அவ சரியில்லப்பா, ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னான். இப்ப திடீர்னு அவன் காணாம போயிட்டான்னா இவ தப்பானவன்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு போல. ஒரு வாரமாக தூரிகை அவனை தவிர்த்ததை கூட அவன் அவனது அப்பாவிடம் கூறியிருக்கிறான். அவனுக்கு அவள் மீது சந்தேகமாம், அவள் நடத்தை மீது சந்தேகமாம். தப்பெல்லாம் அவன் பண்ணிட்டு என்ன சந்தேகப்பட்டிருக்கான்? எப்படி இருக்கு கதை? ஒரு தப்பு பண்றவனுக்கு தான் அடுத்தவங்களும் இதே தப்ப பண்ணுவாங்கன்ற சந்தேகம் வரும். இவன் எல்லாம் என்ன பண்றது? தூரிகைக்கு கோபம் தலைக்கேறியது. நிலைமை கைமீறி போகிறது என்று கண்ட தூரிகையின் தோழிகள் கிருஷ்ணாவை தூரிகையின் கழுத்தில் தாலி கட்டிவிட்டு போகட்டும் என்று நினைத்து தங்கள் கணவர்களோடு கிருஷ்ணாவை அடைத்து வைத்திருந்த அந்த காருக்கு வந்தனர் தோழிகள். காரை திறந்து அவன் முகத்தில் தண்ணீர் தெளிக்க அவனுக்கு லேசாக மயக்கம் தெளிந்தது. அவனை கைத்தாங்கலாக அழைத்து கொண்டு மண்டபத்தை நோக்கி தோழிகளின் கணவர்கள் நடக்க தோழிகள் எதுவும் அறியாதவர்கள் போல் ஓடி வந்து தூரிகையின் அருகில் நின்று கொண்டனர். தூரிகையின் உறவினர்கள் தூரிகைக்கு பரிந்து பேசிக் கொண்டிருக்க கிருஷ்ணாவின் உறவினர்கள் கிருஷ்ணாவுக்கு பரிந்து பேசிக் கொண்டிருந்தனர். ஒரு பெரியவர் முன்னால் வந்தார். என்னப்பா, ஓடி போனது உன் பையன், எங்க வீட்டு பொண்ணு மேல பழி போட்டுட்டு இருக்க? ஆமா, உங்க பொண்ணு சரியில்லாததாலதான் என் பையன் சொல்லாம கொள்ளாம ஓடி போயிருக்கான். ஒரு பெண்ணை பற்றி அவதூறு கூறுகிறோம் என்ற குற்ற உணர்ச்சி சிறிது கூட அவரிடம் இருக்கவில்லை. சார், உங்க பையன்கிட்ட தப்ப வச்சுக்கிட்டு எங்க வீட்டு பொண்ணு மேல வீண் பழி போடாதீங்க. பெண் வீட்டார் ஒருவர் கோபமாக கூற, வீண் பழி போடுறேனா நானா? அதுதான் உண்மை. அவர் அடித்து சொல்ல, சார் நீங்க கிருஷ்ணா சார் அப்பாவா இருக்கலாம், ஆனா தூரிகை மேம் பத்தி இப்படி தப்பா பேசாதீங்க. தூரிகை மேடத்தை பத்தி எங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அலுவலக ஊழியர்களும் தூரிகைக்கு பரிந்து பேச, அப்படியா, அப்ப சரி, உங்கள ஒரு 4 இளைஞர்கள் இருக்கீங்கல்ல, உங்க 4 பேர்ல யாராவது ஒருத்தர் இந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டி மனைவியா ஏத்துக்கங்க. இப்பதான் கல்யாணம் நின்னு போச்சுல.
பொண்ணு வீட்டுக்காரங்க பாவம் ரொம்ப வேதனைப்படுவாங்க. நல்ல மனசு பண்ணி உங்கள யாராவது இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கங்களேன். அனைவரும் அமைதியாக நிற்க, என்னப்பா பேசாம நிக்கிறீங்க? இந்த பொண்ணு வேற அசிஸ்டன்ட் மேனேஜர் ஆச்சே, இந்த பொண்ணை கட்டிக்க உங்களுக்கு என்ன கசக்கவா செய்யும்? வாங்க, யாராவது வந்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி இந்த பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை கொடுங்க. இல்ல சார், அது முடியாது. அதுதானே பார்த்தேன், இவ தப்பான பொண்ணுன்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் நீங்க யாரும் இவளை கல்யாணம் பண்ணிக்க தயாராகல. இல்ல சார், அப்படியெல்லாம் இல்ல, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அப்புறம் இவருக்கு கல்யாணம் நிச்சயமாகி இருக்கு. அப்புறம் அவருக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எங்களால் எப்படி சார் இவங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? இப்படி எந்த ஒரு சிக்கலும் எங்க வாழ்க்கையில இல்லாம இருந்திருந்தா கண்டிப்பா அவங்க ஓகே சொன்னா உங்க முன்னாடியே அவங்க கழுத்துல நாங்க யாராவது ஒருத்தர் தாலி கட்டி இருப்போம். ஆஹா, இவ தப்பானவன தெரிஞ்சு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நொண்டி சாக்கு சொல்லி தப்பிக்க பாக்குறீங்க. அதுவரை அமைதியாக நின்று கொண்டிருந்த தூரிகை கோபமாக கிருஷ்ணா அப்பா முன்னால் வந்து நின்றாள். ஹலோ சார், உங்க பையனை உங்களால ஒழுங்கா வளர்க்க முடியல, நீங்க என்ன குத்தம் சொல்றீங்களா? என்னுடைய பையனை நான் ஒழுங்கா வளர்க்கலையா? அப்படி அவங்கிட்ட என்ன குறைய கண்டமா? கோபம் கொப்பளிக்க கிருஷ்ணாவின் அப்பா கேட்க, அவள் ஏதோ கூற வர தூரிகையின் அம்மா அவள் கையை பிடித்து தடுத்தார். தூரிகை, நீ எதுவும் பேசாத, நீங்க சும்மா இருங்கம்மா. வேசிகளோட கும்மாளம் அடிக்கிற உங்க பையன் உத்தமம் தான். இப்பவும் அந்த இடத்துக்கு தான் போயிருப்பான், போய் பாருங்க. அது எப்படிமா உனக்கு தெரியும் அவன் வேசிகளோட கும்மாளம் அடிச்சிட்டு இருந்தான்னு? நானே பார்த்தேன், என் கண்ணால பார்த்தேன். அப்படின்னா நீயும் அங்க போயிருக்க. மழைக்கு ஒதுங்கின சார். மழைக்கு ஒதுங்கினியா? இது என்ன நம்ப சொல்றியா? நான் என்ன காதுல பூ சுத்திட்டு இருக்கேனா? சில பெண்கள் எவ்வளவுதான் காசு பணம் இருந்தாலும் உடம்பு சுகத்துக்காகவே இந்த மாதிரி தொழில சைட் பிசினஸா பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒண்ணுதான் நீயா? தூரிகையின் அப்பா அம்மா தலை குனிந்து நின்றனர். அவளுக்கு கூட அதிர்ச்சி. இதற்கிடையில் கைத்தாங்கலாக அழைத்து வந்த கிருஷ்ணாவை ஒரு இருக்கையில் அமர்த்தி இருந்தனர். நடக்கும் சண்டையை அனைவரும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்ததில் அவனை ஒருவரும் கவனிக்கவில்லை. அவனோ பாதி மயக்கத்தில் இருக்கிறான். அதனாலேயே அவனால் எழுந்து நிற்கவோ நடக்கவோ முடியவில்லை. சிறிது நேரம் தலை குனிந்து நின்ற தூரிகையின் அம்மா தலையை உயர்த்தி தூரிகையை கோபமாக பார்த்தார். பேசாதேன்னு சொன்னேன்ல, கேட்டியா? இப்ப பாரு எல்லார் முன்னாடியும் எப்படி பேசுறாரு, மானம் கப்பல் ஏறுது. அம்மாவின் அந்த வார்த்தைகளை கேட்டு எதுவும் புரியாது அம்மாவை பார்த்த அப்பா, என்ன நடக்குதுங்க என்று கேட்டார். அம்மா விஷயத்தை கூற பலார் என்று அம்மாவை அறைந்த அப்பா, இத நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தா இந்த கல்யாணத்தை நானே நிறுத்தி இருப்பேனே. இப்படி அவமானப்பட்டு நிக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கா? பணம் போனா போகுது, பொண்ணுடைய வாழ்க்கை போனா திரும்ப கிடைக்குமா? பொண்ணு வாழ்க்கையை வச்சு விளையாடுற நீ. கிருஷ்ணாவின் அப்பாவை கோபமாக பார்த்த தூரிகையின் அப்பா, மிஸ்டர், நீங்க உங்க உறவுக்காரங்களையும் கூட்டிட்டு இங்க இருந்து கிளம்பலாம். அதை நீங்க சொல்லணும்ன்ற அவசியம் இல்ல. இந்த பொண்ணு வேண்டாம், இவ நடத்த சரியில்லாதவன் சொல்லி அவனே போனதுக்கு அப்புறம் இனி நான் மட்டும் என் உறவுக்காரங்களோட இங்க உட்கார்ந்து என்ன பண்ண போறேன்? நம்ம உறவுக்காரங்க எல்லாம் கிளம்பி வாங்கப்பா. கிருஷ்ணாவின் அப்பா முன்னால் நடக்க அவரது உறவினர்கள் அனைவரும் எழுந்து அவர் பின்னால் சென்றனர். கடைசியாக கிருஷ்ணாவின் அப்பா சத்தமாக தன் உறவினரிடம் பேசிக்கொண்டே நடந்த அந்த வார்த்தைகள் தூரிகை அப்பா மனதை படுபயங்கரமாக தாக்கியது. பொண்ணு ஒழுங்கா லட்சணமா வளர்க்க இவனுக்கு தெரியல, இவன் நம்மள வெளியே போக சொல்றான். இவன் பொண்ணை இனிமே எந்த பையன் கல்யாணம் பண்ணிப்பான்னு நானும் பாத்துடுறேன். அவர் இன்னும் ஏதேதோ பேசியபடியே செல்ல, இன்றே இப்போதே இதே முகூர்த்தத்திலேயே தூரிகையின் திருமணம் நடக்க வேண்டும், இல்லை தான் சாக வேண்டும் மனதில் நினைத்தவர் தன் அக்காவிடம்தான் முதலில் சென்றார். அக்கா, உன்னுடைய பையனை மணமேடைக்கு வர சொல்றியா? ஊரே கூடி நிக்குது, நம்ம குடும்பமானம் காத்துல பறக்குது. தூரிகையை பத்தி நான் உனக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை. அவ எப்படிப்பட்ட பொண்ணுன்னு உனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆமா தம்பி, தூரிகை எப்படிப்பட்ட பொண்ணுன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அவ ரொம்ப நல்லவதான். அந்த மாப்பிள்ளை பையனுடைய அப்பா சொல்லிட்டு போறதெல்லாம் முழுக்க முழுக்க பொய்ன்னு எனக்கு தெரியும். ஆனா நீ சொன்ன மாதிரி நம்ம குடும்பமானம் காத்துல பறக்கல, உன் குடும்பமானம் தான் காத்துல பறக்குது. நம்ம குடும்பம்னு நீ நினைச்சிருந்தா இப்படி ஒருத்தனை உன் வீட்டு மருமகனாக்கிக்க நினைக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட வந்து பேசியிருப்ப. என் பையனுக்கு தூரிகைய கட்டி வைக்கிறத பத்தி என்கிட்ட பேசியிருப்ப. ஆனா நீ பார்த்த மாப்பிள்ளைய விட என் மகனுக்கு சம்பளம் கம்மி, வசதி கம்மி, அதனால நீ பேசாம இருந்துட்ட. இப்போ அவ அம்போன்னு கை கழுவிட்டு போனதும் நீ நின்னு துடிக்கிற. அதுக்கு மேல என் பையன் நின்னு துடிக்கிறான். தூரிகை கழுத்துல தாலி கட்டி அவளுக்கு ஏற்பட்ட அவமானத்தை நான் துடைச்செறிய போறேன்னு துடிக்கிறான். அவனை நான் அடக்கி வச்சுட்டேன். உன்கிட்ட காசு பணம் இருக்கும்போது கூட என் பையன் உன் பொண்ணுக்கு முறை பையன்தான். ஆனா அப்ப எல்லாம் உனக்கு நாங்க யாரும் கண்ணுல தெரியல. சொத்தை எல்லாம் வாரி எவனோ ஒருத்தனுக்கு கொடுத்துட்டு இப்ப நீயும் பிச்சைக்காரனா நிக்கிற, உன் பொண்ணும் பிச்சைக்காரியா நிக்கிறா. அந்த பிச்சைக்காரியோடைய அழக மட்டும் காட்டி என் பையனை வளைச்சு போட பாக்குறியே, இது நியாயமா? இது ஒரு நாளும் நடக்காது. அக்கா, காசு இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். ஆமா, காசு இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். ஆனா இன்னைக்கு எவன்கிட்ட காசு இருக்கோ அவன் தான் ராஜா. என் பையனை ஒரு ராஜாவாக்கதான் நான் ஆசைப்படுறேன். நீ வேற யாரையாவது பாத்துக்க. 5 காசுக்கு கூட தேராத எத்தனையோ முறை பையனுங்க இந்த கூட்டத்திலயும் இருக்கானுங்க. அவனுங்கள யாருக்கிட்டயாவது உன் பொண்ணு கழுத்துல தாலி கட்ட சொல்லு, சந்தோஷமா தாலி கட்டுவானுங்க. டேய் மகனே, நீ வா, நம்ம கிளம்பலாம். இங்கேயே இருந்தோம் அவன் அவன் பஞ்சாயத்து பண்ண வந்துடுவான். அவர்கள் எழுந்து செல்ல தூரிகைக்கு முறை பையனாக வரும் ஒவ்வொருவரும் எழுந்து நடையை கட்ட ஆரம்பித்தனர். காசு இருந்தப்ப நம்ம யாரையும் மதிக்க இவனுக்கு தோணல.
இன்னைக்கு பிச்சைக்காரனா நிற்கும் போது பொண்ணை கட்டிக்கிறியான்னு ஒவ்வொருத்தர்கிட்டயா வந்து கேட்பான் போல இருக்கு. நம்ம கிட்டயும் வந்து கேட்க போறான். அதுக்கு முன்னாடி இடத்த காலி பண்ணுவோம். சத்தமாக தூரிகையின் அப்பாவின் காது படவை பேசிவிட்டு ஒவ்வொருவராக எழுந்து சென்றனர். பாதி மண்டபம் காலியாகிவிட்டது. அப்பா, நீங்க எதுக்காகப்பா தேவையில்லாம ஒவ்வொருத்தர் காலியா போய் விழுறீங்க? என்னுடைய கல்யாணம் தானே, அது நடக்க வேண்டிய நேரத்துல தானா நடக்கும். நீங்க வாங்கப்பா, நம்ம வீட்டுக்கு போலாம். இல்லம்மா, உன் கழுத்துல தாலி ஏறணும், இல்ல உங்க அம்மா கழுத்துல இருக்கிற தாலி இறங்கணும். ரெண்டுல ஒண்ணு நடந்த பிறகுதான் நான் இல்ல என்னுடைய உடம்பு இந்த மண்டபத்திலிருந்து வெளியே வரும். அதை கேட்டு தூரிகையின் அம்மா அழுதே விட்டார். அம்மா, நீங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? அப்பாவை பார்த்தவள், இப்ப என்ன, என் கழுத்தில் தாலி ஏறணும் அவ்வளவுதானே? அவ்வளவுதான், இருங்க நான் இப்ப வரேன் என்றவளின் விழிகள் யோகியை நோக்கி பாய்ந்தது. அதோ முன்வரிசையில் நந்தகுமார் சார் குடும்பத்தோடு நின்று நடப்பவற்றை வேடிக்கை பார்க்கிறான். அவள் கால்கள் அவனை நோக்கி அடியெடுக்க அவளை புரியாமல் பார்த்தான் யோகி. அவன் முன்னால் வந்து நின்றவள், நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஏதோ சில மனக்கசப்புகள் இப்பவும் இருக்கதான் செய்யுது. ஆனா அதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இப்போ இந்த நேரத்துல நீங்க என்ன பழி வாங்க மாட்டீங்கன்னு நம்புறேன். இப்போது இந்த சூழல்ல என்னால உங்களை தவிர வேற யாரையும் நம்பவும் முடியல. அது மட்டும் இல்ல, நான் தப்பானவ இல்லைன்னு மத்தவங்க நம்புறாங்களோ இல்லையோ, நீங்க கண்டிப்பா நம்புவீங்க. அந்த உண்மை உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். என் மானத்தையும் என் குடும்ப மானத்தையும் காப்பாத்துறதுக்காக, அதுக்கும் மேல என் அப்பா உயிரை காப்பாத்துறதுக்காக என் கழுத்துல உங்களால தாலி கட்ட முடியுமா? அவன் விழிகளில் அதிர்ச்சி. இவளா தன்னிடம் வந்து இப்படி கேட்கிறாள்? உங்களுக்கு என்ன பிடிக்காதுன்னு தெரியும், என் கூட வாழணும்னு நான் சொல்லல. இப்போ எல்லார் முன்னாடியும் என் கழுத்துல தாலி கட்டுங்க, அதுக்கப்புறமா நம்ம பிரிஞ்சிடலாம். அதை கூறும்போது அவள் குரல் மிகவும் தாழ்ந்திருந்தது. கெஞ்சுவது போல் அவள் கேட்கிறாள். அவனுக்கு வியப்பிலும் வியப்பு. இந்த அளவு தன் மீது அவள் எப்படி நம்பிக்கை வைத்து தன் முன்னால் வந்து நின்று இப்படியெல்லாம் பேசுகிறாள். ஊரே கூடி நிற்கிறது. முடியாதுன்னு நான் சொல்லிட்டா இவ என்ன பண்ணுவா? ஆனால் ஏனோ அப்படி கூற அவனுக்கும் மனமில்லை. தன் அப்பா அம்மாவை பார்க்க அவள் விழிகளும் அவர்களை பார்த்தது. அது அவனது அப்பா அம்மா என்று அவளுக்கு தெரியாது அல்லவா? சார், பிளீஸ் சார், இந்த இக்கட்டான சூழல்ல இருந்து என்னை காப்பாத்த சொல்லுங்க சார். உங்க ஃப்ரெண்டு கிட்ட இங்க நடந்த எந்த விஷயத்தையும் நீங்க சொல்ல வேண்டாம். அப்புறமா நாங்க டிவோர்ஸ் வாங்கி பிரிஞ்சிடுறோம். இப்போ என் மானமும் என் குடும்ப மானமும் காத்துல பறக்குது. அதை காப்பாத்த இவர்கிட்ட சொல்லுங்க சார், பிளீஸ். அது எப்படிமா முடியும்? அவனால எப்படி அவனுடைய அப்பா அம்மா அனுமதி இல்லாம உங்க இடத்துல தாலி கட்ட முடியும்? தாத்தா தான் கேட்டார். எங்க அப்பா அம்மா கிட்ட தானே, அதை நான் பேசிக்கிறேன் தாத்தா. இப்ப தூரிகையுடைய மானம் தான் முக்கியம். நானும் முடியாதுன்னு சொல்லி அவன் நம்பிக்கையை கொல்ல விரும்பல. அவன் நம்பிக்கையை மட்டும் இல்ல, அவங்க அப்பாவையும் கொல்ல விரும்பல. இப்போ இந்த இடத்துல என்னுடைய குடும்பத்தார் யாரும் இல்ல. ஆனா உங்களை என் குடும்பமா நான் நினைச்சு மதிச்சு உங்களை மனமேடைக்கு கூப்பிடுறேன். பிளீஸ், நீங்க எல்லாரும் மனமேடைக்கு வாங்க. ஏன் சார்பா என் பக்கத்துல நீங்க நில்லுங்க. நான் தூரிகை கழுத்துல தாலி கட்டுறேன்.
அவனது அப்பா அம்மா அவனை வியப்போடு பார்த்தனர். தங்களை அவமானப்படுத்ததான் அவன் இப்படி ஒரு முடிவை எடுத்தானா, அல்லது தூரிகையின் மானத்தை காப்பாற்ற இப்படி ஒரு முடிவை எடுத்தானா? அதை பற்றி யோசிக்க இப்போது அவர்களுக்கு நேரம் இல்லை. அவனை அழைக்கும் போது எப்படி மறுப்பு கூற இயலும்? தூரிகையின் கரத்தை பிடித்தபடியே மணமேடையை நோக்கி நடந்தான் யோகி. அதை கண்டு நிறைந்து வழிந்து கொண்டிருந்த தங்கள் விழிகளை துடைத்தெறிந்துவிட்டு தூரிகையின் அப்பா அம்மாவும் மணமேடையை நோக்கி நடந்தனர். பகுதி 12 நிறைவடைந்தது. பகுதி 13 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.